இயேசுவில் இனியவர்களே, அன்னை மரியாவினுடைய துயரங்களை பற்றி இந்த நாளில் நாம் சிந்தித்து நமக்காக அன்னை நம்முடைய குருசுமலை தாய்ப்பட்ட வேதனைகளுக்காக அவருக்கு நன்றியையும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் படுகிற துன்பங்களிலிருந்து மீட்படைப்பதற்கான வழியையும் பெற்றுக்கொள்வதற்காக இந்த குருசுமலை மாதாவினுடைய அருள் தலத்தில் குழுமி இருக்கிறோம். இனியவர்களே, துன்பங்கள் எப்பொழுதுமே எல்லாருக்கும் ஒரு நெருடலாக இருக்கிறது, ஒரு பயமாக இருக்கிறது, விரும்பத்தகாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் திருச்சபை எப்பொழுதுமே துன்பத்தை ஒரு மாட்சிக்குரியதாகவே பார்த்து பழகி இருக்கிறது. துன்பங்கள் மீட்புக்குரியவை, துன்பங்கள் ஆனந்தமாக கொண்டாடப்படக்கூடியவை, கொண்டாடப்பட வேண்டியவை என்று சொல்லி திருச்சபை கற்பிக்கிறது. இடுக்கண் வருங்கால் நகுக என்று திருவள்ளுவர் சொல்லுவார். துன்பங்கள் வருகிற பொழுது பயப்படாதீர்கள், துன்பங்கள் வருகிற பொழுது மகிழுங்கள் என்கிறது திருவள்ளுவருடைய வார்த்தைகள். ஆனால் திருச்சபை என்ன சொல்கிறது? துன்பங்களை கொண்டாடுங்கள். துன்பங்கள் வருகிறது போது வருகிற பொழுது மகிழ்வதல்ல, துன்பங்களையே கொண்டாடுங்கள் என்று சொல்கிறது. துன்பத்தில்தான் திரு அவை மலர்ந்திருக்கிறது, துன்பத்தில்தான் திரு அவை மகிழ்கிறது. இனியவர்களே, கத்தோலிக்க திரு அவையின் அடிப்படை அல்லது அடிநாதமாக இருப்பது திருச்சிலுவை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் இறந்து நம் அனைவரையும் பெற்றெடுக்கிறார். சிலுவையில் நம்மை கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றுகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கை சிலுவையிலிருந்து, துன்பத்திலிருந்து தொடங்குகிறது. இயேசுனுடைய வாழ்க்கையை அல்லது இயேசுனுடைய சிலுவையை, அதனுடைய மாட்சியை நேற்றைய நாளில் நாம் கொண்டாடினோம். இன்றைய நாளில் திருச்சபை சொல்கிறது, அன்னை மரியாவும் குருசுமலை தாயும் நமக்காக துன்பப்பட்டிருக்கிறார். குருசுமலையினுடைய தாயினுடைய துன்பத்தையும் நாம் மகிழ்ந்து கொண்டாட வேண்டியிருக்கிறது. அதை நினைத்து பார்த்து குருசுமலை தாய்க்கு, நம்முடைய அன்னைக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அன்னை பட்ட துன்பங்கள் நமக்கானது என்று சொல்கிறது. இனியவர்களே, துன்பங்கள் மகிழ்ச்சிக்குரியவை என்று சொன்னோம். ஏன் துன்பங்கள் மகிழ்ச்சிக்குரியவை? நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏராளமான துன்பங்களை பட்டிருக்கிறோம், வேதனைகளை பட்டிருக்கிறோம். எல்லா துன்பங்களையும் யோசித்து பார்ப்போம். துன்பங்கள் முதலில் வாழ்வின் அடையாளமாக இருக்கிறது. ஒரு குழந்தை வேதனையில் தான் பிறக்கிறது. அது சிசேரியனாக இருக்கலாம், அல்லது இயல்பான முறையிலே பிற சுகப்பிரசவத்திலே பிறக்கிற குழந்தைகளாக இருக்கலாம். ஒரு குழந்தையினுடைய பிறப்பில் துன்பம் இருக்கிறது. அந்த துன்பத்தின் அடிப்படையில் தான் குழந்தை பிறக்கிறது. அது சுகப்பிரசவமாக இருக்கலாம், அல்லது ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற குழந்தைகளாக இருக்கலாம். அந்த துன்பம் இல்லை என்றால் அங்கு வாழ்வு இல்லை.
நமக்கு எல்லாம் தெரியும், எல்லா விதமான பறவைகளும் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறது. அந்த முட்டைக்குள் இருக்கிற குஞ்சு அந்த முட்டை ஓட்டை உடைத்து கொண்டு வெளியேற வேண்டியிருக்கிறது. அது நிச்சயமாக மென்மையான தோள்களை உடைய அந்த குஞ்சுக்கு மிகப்பெரிய வலியை கொடுக்கும். ஆனால் அந்த ஓட்டை உடைத்து கொண்டு வெளியே வருகிற பொழுதுதான் வாழ்விற்கான அடையாளமாக மாறுகிறது. ஒருவேளை ஒரு குஞ்சு வெளியே வருவதற்கு தவித்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொண்டு அந்த முட்டையை நீங்கள் உடைத்து விடுவீர்கள் என்று சொன்னால், முட்டை ஓட்டை நீங்கள் உடைப்பீர்கள் என்று சொன்னால், வெளிவருகிற குஞ்சு ரொம்ப நாள் என்ன செய்யாது, ரொம்ப நேரம் உயிர் வாழாதது, இறந்து போகும். எனவே முதலில் துன்பப்படுவது, துயரப்படுவது வாழ்வை குறிக்கிற அடையாளமாக இருக்கிறது. எனவே துன்பங்கள் மகிழ்ச்சிக்குரியவை. இரண்டாவது, துன்பங்கள் முன்னேற்றத்திற்கான அடையாளம் அல்லது எழுச்சிக்கான அடையாளம். நம்ம அனைவருமே ஒன்று மிதிவண்டி ஓட்டி பழகியிருப்போம் அல்லது ஓட்டுபவரை பார்த்திருப்போம். முத முதல்ல சைக்கிள் ஓட்டுறவங்களை பார்த்தீங்கன்னா கடினப்பட்டு ஓட்ட பழகுவார்கள், கீழே விழுவார்கள், கால் கையில் கண்டிப்பாக நிச்சயம் அடிபட்டிருக்கும். அது அடிபடுவதனால் வருகிற வேதனை மூலமாகத்தான் அந்த நபர் அந்த மிதிவண்டியை ஓட்டி பழகுகிறார். அது இருசக்கர வாகனமாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் நாம் ஈடுபடுகிற பொழுது, புதியவற்றை கற்றுக்கொள்கிற பொழுது நாம் முதலில் அடிபடுகிறோம், நம்மால் முடியாதோ என்கிற எண்ணத்திற்கு ஆளாகிறோம். அப்படிப்பட்ட துன்பங்கள் எதை சுட்டி காட்டுகிறது? நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. அந்த முயற்சியின் அடிப்படையில் நாம் படுகிற துன்பங்கள், வேதனைகள் நம்மை அடுத்த கட்ட நிலைக்கு, உயர்வுக்கு, வளர்ச்சிக்கு கொண்டு செல்கிறது. எனவே துன்பங்கள் உயிரின் அடையாளமாக இருக்கிறது, வளர்ச்சியின் அடையாளமாக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சிக்குரியது. துன்பங்கள் மாட்சிக்குரிய அடையாளம். நேற்றைய நாளில் நாம் கொண்டாடிய திருச்சிலுவையின் மாட்சி, இயேசுவினுடைய சிலுவை பாடுகளை பற்றி நாம் அவ்வப்போது சிந்தித்திருக்கிறோம். அந்த பாடுகளில் எவ்வளவு வேதனை, எவ்வளவு வலி, எவ்வளவு வருத்தம், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு இரத்த சிந்துதல். அந்த துன்பம், அந்த துயரம், அந்த வேதனை அனைவருடைய மீட்பிற்கும் அடையாளமாக இருக்கிறது. மாட்சியின் அடையாளம். துன்பங்கள் மாட்சியின் அடையாளமாக இருப்பதனால் அது மகிழக்கூடியது. துன்பத்தை அன்னை மரியாவுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது துன்பம் என்பது நெஞ்சில் குத்திய வாள். உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொல்லப்படுகிறது. அன்னை மரியா தன்னுடைய இதயத்திலே வாள் ஊடுருவிய தருணங்களை ஒவ்வொரு கணமும் அவர் உணர்ந்து பார்க்கிறார். அந்த துன்பத்தை எல்லாம் அவர் மானிட குலத்திற்கான மகிழ்ச்சிக்காக, மீட்புக்காக, மாட்சிக்காக மாற்றுகிறார். எனவே அன்னை மரியாள் வியாகுலத்தாய், நம்முடைய குருசுமலை அன்னை இன்றைய நாளில் ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாக, ஒரு மாட்சியின் அடையாளமாக இருக்கிறார். இனி அவர்களே, துன்பங்களை எப்படி அன்னை மரியா மேற்கொண்டார், நம்முடைய குருசுமலை தாய் எப்படி துன்பத்தை அனுபவித்து துன்பத்திலிருந்து கடந்து வந்தார் என்பதுதான் நமக்கான பாடமாக இருக்கிறது. இன்றைய நாளில் நாம் வாசித்த நற்செய்தி வாசகம், இயேசு கிறிஸ்து அன்னை மரியாவினுடைய ஒரே பேரான மகன் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். குத்துயிரும் குலையுயிருமாக தொங்கிக் கொண்டிருக்கிறார். இறுதி சொட்டு ரத்தம் வரை சிந்தி கொண்டிருக்கிறார். தலையிலே முள்முடி, கை கால்களிலே ஆணிகளால் அடித்து தொங்க விட்டிருக்கிறார்கள். மூச்சு கூட விட முடியாத ஒரு சூழ்நிலை. யோசித்து பாருங்கள், இவ்வளவு கொடூரமான காட்சியை அன்னை மரியா பார்த்து கொண்டிருக்கிறார். சிலுவையின் உயரத்தில் இயேசு கிறிஸ்து மகன், சிலுவையின் அடியிலே தாய் தனது கழுத்தை உயர்த்தி பார்த்து கொண்டே இருக்கிறார். வேதனையின் அடையாளம். இயேசு அங்கு துடித்து கொண்டிருக்கிறார். விவிலியம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து தன் தாயை நோக்கி என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தன் தாயை நோக்கி கொண்டிருக்கிறார். அன்னை மரியா இயேசுவை நோக்கி கொண்டிருக்கிறார். ஒரு துன்ப காட்சியை பார்க்கிற பொழுது எவ்வளவு வேதனை இருக்கும். நாம் எல்லாம் தொலைக்காட்சி பார்த்திருக்கிறோம். அது சீரியலாக இருக்கலாம், திரைப்படங்களாக இருக்கலாம். அதில் வருகிற சோக காட்சிகளை பார்க்கிற பொழுது எவ்வளவு வேதனைப்படுகிறோம். தொலைக்காட்சியிலே நடித்து கொண்டிருக்கிறார் ஒருவர். நடித்து காண்பிக்கிற துயரமே நமக்கு பார்க்கிற பொழுது கண்ணீர் வர வைக்கிறது என்று சொன்னால், வேதனை கொடுக்கும் என்று சொன்னால், தன்னுடைய சொந்த மகன், தான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த மகன் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த கொடூரமான காட்சி அன்னை மரியாவுக்கு எவ்வளவு பெரிய வேதனையை கொடுத்திருக்கும். இந்த காட்சியிலிருந்து, இந்த துன்பத்திலிருந்து அன்னை மரியா எப்படி மீண்டு வந்தார்? இனி அவர்களே, தன்னை பார்த்து கொண்டிருக்கிற தாயை நோக்கி இயேசு சொல்லுகிறார், அம்மா, இவரே உன் மகன், இவரே மகன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து யாரை சொல்லுகிறார்? யோவானை சொல்லுகிறார். யோவான் எங்க இருக்கிறார்? அன்னை மரியாவின் அருகில் இருக்கிறார். துன்பத்தின் காட்சியை நோக்கி மேலெழும்பி பார்த்து கொண்டிருக்கிற அன்னை மரியாவை சொல்கிறார், நீர் துன்பத்தை இனிமேல் பார்க்க வேண்டாம். அம்மா, நீர் என்னை நோக்கி பார்த்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறபடியால் நான் படுகிற வேதனையினால் நீ துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னுடைய பார்வையை மாற்று. நீ என்னை நோக்கி பார்க்காதே, தலை குனிந்து உன் அருகில் இருக்கிற இன்னொரு மகனை பார். நீ என்னை பார்க்கிற பொழுது அது நிச்சயமாக உனக்கு வேதனை கொடுத்து கொண்டுதான் இருக்கும், துயரத்தை அதிகரித்துக் கொண்டு தான் இருக்கும். உன் பார்வையை மாற்று. நான் உன்னுடைய மகன் இங்கு இன்று துடித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் இன்னொரு மகனுக்கு நீ தேவைப்படுகிறாய், அவன் உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறான் என்று சொல்கிறார். இனி அவர்களே, இயேசுவை நோக்கி தலை நிமிர்ந்து பார்த்து கொண்டிருந்த மரியா இப்பொழுது என்ன செய்கிறார்? தன் அருகில் இருந்த இயேசுவினுடைய அன்பு சீடரை தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொள்கிறார். பார்வையை கீழே இறக்குகிறார். எனக்கு இந்த நேரத்தில் ஆறுதல் சொல்ல ஒருவர் தேவை, உண்மைதான். என்னுடைய மகன் இறந்து கொண்டிருக்கிறான், உண்மைதான். ஆனால் இந்த மகனை நம்பி மூன்று ஆண்டுகளாக பயணித்த ஒருவன் இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறானே, அவனுக்கு நான் தேவை என்று அன்னை மரியாள், நம்முடைய குருசுமலை தாய் உணர்ந்த தருணம், தன்னுடைய மகனுடைய இழப்பினால் வருந்துகிற துன்பத்திலிருந்து வெளிவந்து இந்த மகனை எப்படி பாதுகாப்பது என்று தன்னுடைய பார்வையை மாற்றுகிறார்.
அகர முதலில்
துன்பம், துன்பத்தை அன்னை மரியா எப்படி மேற்கொள்கிறார்? ஒரு துன்பத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஆனால் அதே போல ஒரு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு மகனுக்கு நான் உதவி செய்கிறது மூலமாக இந்த துன்பத்தை நான் மேற்கொள்வேன்.
துன்பங்கள் எல்லாம் மாறிவிடுமா? மாற்றிவிட வேண்டுமா? அவசியம் இல்லை. சில நேரங்களில் எனக்கு இருக்கிற துன்பத்தை விட என் அருகில் இருக்கிற ஒருவனுடைய துன்பம் அதிகமானது. அந்த துன்பத்தை குறைப்பதற்கு என்னால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால் நாம் வியாகுல தாயினுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். அன்னை மரியா தன்னுடைய துயரத்தை முழுவதுமாக போக்கிவிட்டாரா? இல்லை. ஆனால் இன்னொருவருடைய துயரத்தை துடைப்பதற்கு தயாராகிவிட்டார். இனி அவர்களே, இயேசுவினுடைய துன்பத்தை அவர் பார்த்து கொண்டிருந்தார், எடுத்து அடக்கம் செய்தார் என்றெல்லாம் யோவான் நற்செய்தியாளர் சொல்லவில்லை. உடனடியாக அடுத்த வாழ்க்கைக்கு அன்னை மரியா தயாராகிவிட்டார். இயேசுவினுடைய இழப்பினால் வருந்தி கொண்டிருக்கிற வேளையில் அவருடைய இழப்பினால் வருந்துகிற இன்னொரு மகனுக்கு வாழ்வு கொடுக்க சென்று விட்டார். அந்த சீடரோடு அந்த வீட்டில் வாழ தொடங்கிவிட்டார். நாம் துன்பத்திலே சோர்ந்து போக வேண்டியவர்கள் அல்ல, துன்பத்திலே முடங்கி போக வேண்டியவர்கள் அல்ல. வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்விற்கு நாம் கடந்து போக வேண்டியவர்கள். எப்படி கடந்து போக வேண்டும் என்பதை நம்முடைய குருசுமலை தாய் அழகாக சொல்லி காட்டுகிறார். நீங்கள் துன்பத்தையே நோக்கி கொண்டிருக்காதீர்கள். நீங்கள் துன்பத்திலே துவண்டு போயிருக்கிறார்கள். வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்வுக்கு எழுந்து செல்லுங்கள். உங்களை விட துன்பப்படுகிற இன்னொருவரை பாருங்கள். உங்களுடைய துன்பத்தை மறக்கடிப்பதற்கான மிகச்சிறந்த வழி இன்னொருவருடைய துன்பத்தை துடைப்பதுதான். உங்களுடைய துன்பத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுமா? இன்னொருவருடைய துன்பத்தில் தோள் கொடுங்கள். உங்களுடைய துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமா? இன்னொருவர் இன்னொருவரை துன்பத்திலிருந்து விடுவியுங்கள். நம்முடைய தாய்க்கு நாம் குருசுமலை தாய் என்று பெயரிட்டிருக்கிறோம். குருசு என்பது சிலுவை, சிலுவையின் தாய், துன்பத்தின் தாய், வேதனையின் தாய். நம் தாய் வேதனையின் அடையாளமாக இருக்கிறபடியால் தான் அந்த வேதனையில் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் சுகம் கொடுக்கிறார். தான் பட்ட துன்பத்தை இன்னொருவர் படக்கூடாது என்று இயேசுவை குறித்து எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தின் ஆசிரியர் சொல்கிறார். அவர் தாமே துன்பப்பட்டதனால் தம்மை நோக்கி மன்றாடுகிற எவருக்கும் உதவி செய்ய தயாராக இருக்கிறார் என்று இயேசுவை குறித்து அவர் சொல்கிறார். குருசுமலை தாய் அவரே அந்த துன்பத்திற்கு ஆளானபடியால் இந்த குருசுமலையை தேடி வருகிற எல்லா பிள்ளைகளுக்கும் நலம் கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். எல்லாவித வேதனையும் அன்னை அனுபவித்திருக்கிறார். மகனை இழந்த வேதனை, மகன் இல்லாத வேதனை, மகனை சிலுவையில் அடிக்கிற வேதனை, வறுமையின் வேதனை, அவதூறு பரப்புகிறவர்களுடைய வேதனை, எல்லா வேதனைகளையும், தன் மகனை காட்டி கொடுத்தவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டிய அவலம், தன் மகனை விட்டு ஓடி போனவர்களை கூட்டி சேர்க்க வேண்டிய நிர்பந்தம், எல்லா விதமான மன வேதனையும் உடல் வேதனையும் அன்னை மரியா நம்முடைய குருசுமலை தாய் அனுபவித்திருக்கிறார். எனவே தான் அவரை தேடி வருகிற எல்லா பிள்ளைகளுடைய வேதனையும் அவரால் உணர முடிகிறது. அவர் உணர்ந்து உடனடியாக உதவி செய்ய தயாராகிறார். இனி அவர்களே, நம்முடைய குருசுமலை தாயினுடைய பெருமையை பா பாடிக்கொண்டிருக்கிறோம். அன்னையினுடைய துன்பங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற துன்பங்களையும் நம்முடைய தாயின் வழியிலே சென்று சரி செய்வோம். நம்முடைய துன்பத்தை சரி செய்துவிட்டு இன்னொருவரை எட்டி பார்ப்போம் என்றல்ல, நமது துன்பத்தை மேற்கொள்வதற்காக இன்னொருவருடைய துன்பத்தில் பங்கெடுப்போம். அன்னையின் வழியாக ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.